அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா திருமலாபுரம் குடைவரை கோயிலில் இருக்கோம். திருமலாபுரம் குடைவரை கோயிலில் தெற்கு பக்கத்தில் கட்டப்பட்டுள்ள அந்த குடைவரை கோயிலில் வந்து நம்ம இப்போ வந்து நின்றுட்டுருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் திருமலாபுரம் என்ற ஒரு சிற்றூரில் வந்து இந்த குடைவரை கோயில் வந்து இருக்குது. இந்த குடைவரை கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவர் வந்து பொதிகை மலையை நோக்கி அமைந்துள்ள அந்த வண்ணாத்தி பாறையில் தான் இந்த குடைவரை கோயில் இருக்குது. இந்த குடைவரை கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கில் ஒரு குடைவரை கோயில், தெற்கில் ஒரு குடைவரை கோயில் அப்படின்னு ரெண்டு விதமான குடைவரை கோயில்கள் இருக்குது. வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குடைவரை கோயில் வந்து முழுவதும் முடிவடைந்த ஒரு வந்து முற்று பெற்ற குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்லலாம். தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த குடைவரை கோயில் வந்து ஒரு முழுமை அடையாத ஒரு குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த முழுமை அடையாத குடைவரை கோயிலுக்கு வந்து பல்வேறு தரப்பினர் பல்வேறு விதமான கதைகள்லாம் சொல்கிறாங்க. இது கூட என்ன கதைகள் சொல்கிறாங்க அப்படின்னா, வடக்கு பக்கத்தில் இருக்கிற குடைவரை கோயிலை அப்பா வந்து ஒரு சிற்பி வந்து செதுக்கிட்டு இருக்காரு. அவர் செதுக்கிட்டு இருக்கும் போது அவர் பையனும் சிறந்த சிற்பி. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னால் வந்து செதுக்க முடியலன்னு சொல்லிட்டு அப்பா எப்பப்போ சிற்பத்தை செதுக்கிறாரோ, எப்போ எப்பப்போ அந்த வடக்கு பகுதியில் இருக்க குடைவரை கோயிலை குடையிறாரோ அப்போல்லாம் இந்த பையன் என்ன பண்ணுறான், இந்த பக்கம் இருந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செதுக்கிறான். அப்போ ஒரு பீரியடில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்பா ஒரு இதில் வந்து சுத்தியையும் உளியும் வச்சோன்னே அவர் பையன் வந்து அடிச்சோன்னா யாரோ ஒருத்தர் வந்து செதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, வந்து பார்த்தோன்னே அந்த ஒரு பையன் வந்து இந்த தெற்கு பகுதியில் இருக்கிற குடைவரை கோயிலை வந்து குடஞ்சிட்டு இருக்கிறான். அப்போ குடஞ்சிட்டு இருக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, யாரோ எனக்கு போட்டியாக இருக்காங்கன்னு சொல்லி அவர் கையில் இருந்த சுத்தியை வச்சு அடித்து அவர் மண்டையை உடைச்சிடுறாரு. அப்போ தான் தெரியுது தன்னுடைய பையன் வந்து இது மாதிரி பண்ணியிருக்கிறான் அப்படின்ட்டு. இந்த கதை தான் வந்து இந்த குடைவரை கோயிலுக்கு சொல்கிறாங்க. இந்த முழுமை அடையாத எந்த ஒரு குடைவரை கோயிலையும் எடுத்துக்கிட்டாலும் இந்த கதை தான், அப்பா மகன் கதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா கழுகுமலை வெட்டுவான் கோயில், அந்த கோயில் எடுத்துக்கிட்டாலும் இதே கதை தான் சொல்கிறாங்க. என்னடா அப்பா மகன் கதை தான். அப்பா அம்மா அப்பா பையனும் சிறந்த சிற்பி. அப்பா வந்து திருவிழாவுக்கு போகும்போது பையன் வந்து தொலைஞ்சு போயிட்டான். அந்த பையன் வந்து ஒரே மலையில் ரெண்டு பேருமே அந்த கழுகு மலையில் உட்காந்து அதை வெட்டும் போது அப்பா வந்து சமண தீர்த்தங்களுடைய உருவங்களை வந்து செதுக்கிறாரு. பையன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா கழுகுமலை வெட்டுவான் கோயிலை பண்ணிட்டு இருக்கான். அப்போ தான் அந்த பக்கமாக வரவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் பையன் வந்து அழகாக வந்து செதுக்கிருக்கா, நீ என்ன பண்ணியிருக்கிற அப்படின்னு வந்து சொன்ன பிறகு இவர் என்ன பண்ணுறாரு, நம்மளுக்கு போட்டியாக ஒருத்தன் இருக்கிறானான்னு சொல்லிட்டு அவன் பையனை போய் பார்க்கும்போது பையன் பின்னாடி இருந்து அந்த கழுகுமலை கோயிலை வெட்டுவான் கோயிலை வெட்டிட்டு இருக்காப்புல. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, நமக்கு போட்டியாக இருக்கான்னு சொல்லி சுத்தியை வச்சு அவர் மண்டையை உடச்சிடறாரு. அப்புறம் தான் பையன் தெரியுது. இதே தான் என்ன அப்படின்னா அப்பா மகன் கதை, அப்பா மகன் கதைன்னு சொல்லிட்டு ஒரு முழுமை அடையாத குடைவரை கோயிலுக்கு எல்லாமே வந்து பின்னாடி வந்து இந்த கதையை சொல்கிறாங்க. இது வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில். இது பாண்டியர்களால் கட்டப்பட்டது. ஒரு மன்னரால் கட்டப்படும் போது இது அப்பா மகன் சண்டையில் இல்லை அப்பா மகன் இதில் வந்து எப்படி ஒரு குடைவரை கோயில் வந்து நின்று போயிருக்கும். ஸோ இது வந்து ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு குடைவரை கோயில் நின்று போவதற்கு வந்து ரெண்டே ரெண்டு விதமான காரணங்கள் தான் இருக்கும். ஒன்று வந்து அரசர் வந்து படையெடுத்து சென்று இந்த நாட்டை கைப்பற்றியிருக்கலாம், இல்லது படையெடுப்பினால் இது வந்து நின்றுருக்கலாம். இன்னொரு காரணம் வந்து மத சண்டைகள் நடந்தது. மத சண்டைகள்னா பௌத்தம், சமணம், ஆசீவகம், இந்து மதத்துக்கிடையே நடைபெற்றனால இந்த குடைவரை கோயில் வந்து நின்று இருக்கலாம். இது வந்து திருமலாபுரத்தில் இருக்கக்கூடிய வண்ணாத்திப்பாறையில் இருக்கக்கூடிய தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய குடைவரை கோயில். இது வந்து ஒரு முழுமை அடையாத ஒரு குடைவரை கோயில்.